kandukonden kandukonden மூவில கிளைமேக்ஸ்ல வர பிஜிஎம் தான் என்னோட மிகப்பெரிய ரெஃபரன்ஸ் அப்படின்னு சிம்பு அவர்கள் இப்ப தக் லைஃப் படத்தோட ப்ரொமோஷன் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்போ மணிரத்னம் டைரக்ஷன்ல கமல் அண்ட் சிம்பு அவர்களோட நடிப்புல ரிலீஸ் ஆக போற படம் தான் தக் லைஃப் படம். இப்ப இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சது பாசிட்டிவ்லி. அதனாலே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் இந்த படத்துல music director AR Rahman and Simbu அவர்கள் இப்ப ப்ரொமோஷன் இன்டர்வியூல இப்பதான் நம்ம கிட்ட போன் அண்ட் யூடியூப் எல்லாமே இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு கிளிப்பு பிடிச்சிருந்ததுன்னா அந்த கிளிப்பை ஷேர் பண்ற முடியும், இல்லைன்னா அந்த டோனை எடுத்து ரிங் டோனா மாத்திக்க முடியும். ஸோ இப்போ இருக்க ஃபெசிலிட்டி அப்போ இல்லை. ஆனா அப்பவே kandukonden kandukonden படத்துல கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல போகிறாய் பாட்டோட அந்த ரிதமை நாதஸ்வரம்ல போட்டிருப்பாரு ஏஆர் ரஹ்மான். அப்ப அஜித் சார் அண்ட் தபு அவங்க ரெண்டு பேரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த மியூசிக் இப்படின்னு செம்ம விஷுவலா வேற லெவல் மொமெண்டா இருக்கும். அதை இப்ப பார்த்தாலும் செம்ம கூஸ்பம் மொமெண்டா இருக்கும். நான் அப்பவே 4-5 தடவை அந்த சீனை பார்த்துட்டு தான் திரும்பவே படம் பார்ப்பேன். எனக்கு அந்த படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் வந்தது கிளைமேக்ஸ்ல வந்து அந்த பிஜிஎம் தான். ஸோ அந்த மாதிரி மொமெண்ட் எல்லாருக்குமே மிகப்பெரிய ரெஃபரன்ஸ் தான். அந்த சீன் அவ்வளோ செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு நம்ம ஏகே ஃபேன்ஸோட ஃபேவரட் மூவி லிஸ்ட்ல kandukonden kandukonden படம் இருக்கும். அந்த படத்துக்கு நம்ம தல அஜித் சாருக்காக ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டது, கிளைமேக்ஸ் சீன் இப்படின்னு ஏகப்பட்ட சீன் அதுல ரொம்பவே கூஸ் பம்பா இருக்கும். அதுதான் இப்ப சிம்பு அவர்களும் சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு kandukonden kandukonden படம் ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிம்பு அவர்கள் நம்ம தல அஜித் சார் மூவி பத்தி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.